ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, உடனே இந்த வேலையை முடிங்க, மார்ச் பதினாலாம் தேதி தான் கடைசி நாள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் aadhar கட்டாயமாகிவிட்டது. aadhar இல்லாமல் மொபைல் சிம் கார்டு முதல் பேங்க் வங்கி கணக்கு என எதையும் செய்ய முடியாது. எல்லாவற்றிற்கும் aadhar card தற்போது கட்டாயமாகிவிட்டது. இந்த aadhar card அறிமுகமாகி பத்து ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. இந்த நிலையில் aadhar கார்டுகளை வழங்கும் அரசு நிறுவனமான இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது U I D A I ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது aadhar கார்டில் உள்ள தனிநபர் விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தாலும் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கை திறப்பது போன்ற பல்வேறு திட்டங்களின் பலன்களை பெறுவதில் நீங்கள் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். aadhar அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பத்து ஆண்டுகள் பழமையான aadhar கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். எனவே பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன் aadhar card எடுத்தவர்கள் தனிநபர் விவரங்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். அப்படி திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இலவச அப்டேட் தேதி மார்ச் பதினான்கு. அதை தாண்டி அப்டேட் செய்பவர்கள் கட்டணத்தை பல மடங்காக செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் aadhar கார்டில் உள்ள தனிநபர் விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தாலும் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். மேலும் சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கை திறப்பது போன்ற பல்வேறு திட்டங்களின் பலன்களை பெறுவதில் நீங்கள் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். aadhar அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பத்து ஆண்டுகள் பழமையான aadhaar கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். எனவே பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன் aadhaar card எடுத்தவர்கள் தனிநபர் விவரங்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.